நம்ம பணத்தை ஈர்க்க தடையாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று நண்பர்கள். பெரும்பாலான மக்கள் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுடைய ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய நண்பர்களாக தான் இருப்பாங்க. அதையும் தாண்டி அவங்களோட ஸ்டேட்டஸை விடவும் கொஞ்சம் அதிகமான ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான நண்பர்களை அவங்க தேர்ந்தெடுத்தாலும் அவங்க கூட வந்து பேசுறது வந்து ரொம்பவே கம்மியான அளவில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க கூட பேசும்போது ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக அதிகமான வாய்ப்பு இருக்கிறதால அவங்க கூட பேசுறதே வந்து நிறைய பேர் வந்து கம்மி பண்ணிப்பாங்க. நீங்க பேசக்கூடிய பழகக்கூடிய பெரும்பாலான நண்பர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது உங்களுடைய மனநிலை மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்டேட்டஸ் மாதிரி தான் இருக்கும். அவங்க எப்படி பணத்தை பார்க்குறாங்களோ அப்படிதான் உங்களுடைய பணத்தின் மீதான அந்த பார்வையும் இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்க வந்து தினமும் பேசுறீங்க பழகுறீங்க அப்படிங்கும்போது ஒருத்தருடைய தாக்கம் இன்னொருத்தர் மேல அதிகமான அளவுல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க பணத்தை அதிகமான அளவுல ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்க வந்து ஈர்க்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பணத்து மேல பெரிய ஒரு விருப்பம் ஈடுபாடு இல்லாம இருக்காங்க அப்படின்னாலும் கூட ரெண்டு பேருடைய மனநிலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க பேசக்கூடிய மற்ற விஷயங்களும் வந்து உங்களுடைய பணத்தின் மீதான அந்த எண்ணத்தை அந்த தாக்கத்தை வந்து ஒரு விதத்துல வந்து பாதிக்கும். பெரும்பாலான பணக்காரர்கள் அதிகமான அளவு நண்பர்கள் இல்லாத நபர்களா இருப்பாங்க. நீங்க கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? அவங்களுடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய மனநிலைக்கு ஒத்து போகக்கூடிய மனநிலையோடு இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப குறைந்த அளவு மட்டுமே அவங்களுடைய மனநிலைக்கு ஒத்து போகாத நபர்கள் கூட அவங்க பேசுவாங்க, பழகுவாங்க. அது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பெரும்பாலும் அவங்க பழகக்கூடிய நபர்கள் அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய மனநிலைக்கு ஒத்து போகக்கூடிய ரொம்ப பாசிட்டிவான நபர்களாக இருப்பாங்க. அப்படியே திருப்பி பணம் இல்லாத நபர்களை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா அவங்க வந்து பணம் இல்லாத நபர்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பாங்க. இல்லைன்னா வந்து பணம் குறைவாக வச்சிருக்கக்கூடிய நபர்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பாங்க. பணம் அதிகமாக வச்சிருக்கக்கூடிய நபர்கள் கூட கம்மியான அளவு தான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பாங்க. அப்போ வந்து நம்ம பணத்துக்காக பணம் இருக்கக்கூடிய நபர்கள் கூட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க சொல்றீங்களா, அது வந்து தப்பா இருக்காதா அப்படின்னு வந்து நீங்க கேட்கலாம். நம்ம வந்து இது வந்து அப்படி பார்க்கக்கூடாது. நம்ம வந்து ஒன்று அவங்களுடைய பணத்தை புடுங்கிறதுக்காக வந்து நம்ம அவங்க கூட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கல. அவங்களுடைய மனநிலையை வந்து நம்மளுடைய மனநிலையா நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம். அவங்க கூட போய் நம்ம தினமும் பேசி பழகும் போது பணத்தின் மீதான அவங்களுடைய பார்வை அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா மாறும். ஸோ அவங்களுடைய அந்த பணத்தின் மீதான வைப்ரேஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய வைப்ரேஷனா மாறும். அப்போ நம்மளால வந்து அதிகமான அளவு பணத்தை ஈர்க்க போதுமான அந்த வைப்ரேஷன்ஸை உருவாக்க முடியும். உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயே பணத்தை ஈர்க்கிறதுல ரொம்பவே அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய சில friends இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்க கூட அதிகமான அளவு பேச ஆரம்பிங்க. வெளியிருந்து கூட சில ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி சில ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு பத்து நிமிஷமாவது அவங்க கிட்ட பணத்தை பற்றி பேசுங்க. பணத்தை ஈர்க்கிறத பற்றி அவங்க கிட்ட பேசுங்க. அதை வந்து கற்றுக்க ஆரம்பிங்க. அவங்க கிட்ட கேட்டு பணத்தை எப்படி ஈர்க்கலாம் உருவாக்கலாம் அப்படின்னு அதை பற்றி கற்றுக்க ஆரம்பிங்க. நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து உனக்கு சொல்லித்தர மாட்டேன், என்னால் இதெல்லாம் வந்து ஓப்பனாக பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே யாரும் சொல்ல போகிறது கிடையாது. நம்ம தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் போய் பணத்தை ஈர்க்கணும், பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா சிலர் வந்து அவங்க இது நாள் வரைக்கும் கற்று வச்சிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உங்ககிட்ட கொட்டி தீர்த்துருவாங்க. அந்த அளவுக்கு யாராவது கேட்டால் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆர்வத்தோட தான் பெரும்பாலான நபர்கள் இருப்பாங்க. பட் நம்ம போய் அவங்க கிட்ட எல்லாம் கேட்கறது இல்லை அப்படிங்கிறத இங்கே ஒரு உண்மையான விஷயம். நீங்க கேட்டும் அவங்க வந்து சரியா சொல்லித்தர மாட்டேன்றாங்க, சரியா பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு நபரை ஸ்கிப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேர் வந்து உங்களுக்காக சொல்லி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ அவங்கள சிலரை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட இருந்து கத்துக்க ஆரம்பிங்க. பணத்தை பத்தி நிறைய கத்துக்கோங்க. பணத்தை பத்தி பேசக்கூடிய நிறைய புத்தகங்கள் இருக்கு. அந்த மாதிரியான புக்ஸை வாங்கி படிங்க. அது மட்டும் இல்லாம ஆடியோ புக்ஸ் கேளுங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குன நபர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய சக்சஸ் ஸ்டோரிஸை வந்து கேளுங்க. இப்படி தொடர்ந்து உங்களுடைய மனநிலை முழுக்க முழுக்க பணத்தின் மீது பாசிட்டிவா இருக்கிற மாதிரியான சூழலை வந்து உருவாக்குங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே தூக்கி தூர போடுங்க. சரி, இப்ப இருக்கக்கூடிய friends என்ன பண்றது அப்படின்னா அவங்க கூட பேசக்கூடிய அந்த நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோங்க. சிலருக்கு வந்து தோணும், நான் எப்படிங்க அவங்கள வந்து ஈஸியாக நான் விட முடியும், அவங்க வந்து என்னுடைய மோசமான சூழ்நிலையில என் கூட இருந்திருக்காங்க, எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நான் எப்படி அவங்கள விட்டு போக முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒருவேளை நீங்க அவங்க கூட சேர்ந்து இப்படியே கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் உங்களுடைய முடிவு தான், நீங்க தாராளமா இருக்கலாம். இல்ல உங்களுடைய ஸ்டேட்டஸ் மாத்திக்கணும், நீங்க பணத்தை அதிகமா ஈர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிறது ரொம்பவே நல்லது. இது அவங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுடைய ஸ்டேட்டஸ் நீங்க மாத்திக்கும் போது அவங்களுக்கும் நிறையவே உங்களால உங்களால வந்து உதவி பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் இப்படியே தான் இருப்பீங்க. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து வீணா போறதுக்கு கொஞ்சம் விலகி இருந்து முன்னுக்கு வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை பணத்தை ஈர்க்கிறதுல அவங்களுக்கும் உங்களை மாதிரியே ஆர்வம் இருக்கு அப்படின்னா நீங்க அவங்க கூட தொடர்ந்து பேசலாம். ஆனா முன்ன பேசுற மாதிரி தேவையில்லாத விஷயங்களை எல்லாமே கட் பண்ணிட்டு பணத்தை பத்தி மட்டுமே நீங்க அவங்க கிட்ட பேசலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பேசுறதை கூட கம்மி பண்ணிட்டு நீங்க வேற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ள போறது கூட நல்ல விஷயம்தான். இப்படி முடிவெடுத்து நீங்க விலகி போனா அவங்க ஏதாவது வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புரிய வைங்க. அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னா புரிய வைங்க. இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறதுதான் சரி. நீங்க பேசுறதை கம்மி பண்ணும்போது ஒரு கட்டத்துல அவங்களே புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க எதை நோக்கி போறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த ஒரு மைண்ட்ல நீங்க இந்த மாதிரி ஒரு இலக்கு வச்சிருக்கீங்க, அதை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்களால வந்து சரியா பேச முடியல, நீங்க வந்து உங்களுடைய ஒர்க்ல ரொம்ப பிஸியா இருக்கீங்க, அதனாலதான் பேச முடியல அப்படிங்கறது வந்து அவங்க ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க வந்து இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து நீங்க சொல்ல முடியாது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை நான் சொல்றேன், அந்த நட்பு அப்படிங்கிறது எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கலாம். ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கு பாத்தீங்களா, நீங்க அதிகமா பேசி பழகக்கூடிய நண்பர்கள், இந்த சர்க்கிள் வந்து கண்டிப்பா மாறும். நீங்களே இதை வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருப்பீங்க. உங்க ஸ்கூல்ல வந்து இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிறது இப்ப இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஒரு முறை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் போது இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு ரெண்டு லட்சமோ இல்லை அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ சம்பாதிக்கும் போது, மாதம் சொல்கிறேன், அது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், இப்படி நீங்கள் இந்த அளவுக்கு அதிகமான அளவு சம்பாதிக்கும் போது வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மாறும்.
அது வந்து உங்களாலேயே கட்டுப்படுத்த முடியாத ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கும். சிலர் வந்து உங்களை தேடி வந்து அவங்களா பேசுவாங்க. ஸோ அது அது மூலமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சிலர் உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க, சிலர் வெளியே போய்கிட்டே இருப்பாங்க. அது நம்மளுடைய வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் பொறுத்து சிலர் உள்ளே வருவாங்க, சிலர் வெளியே போவாங்க. இந்த மாதிரி காலம் வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் மாறுறதும் நம்மளாக அதை மாற்றுறதும் நம்மளுடைய சுய முன்னேற்றத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து பணக்காரராக மாறின பலரும் இந்த விஷயத்தை ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளை மாற்ற நீங்கள் தயார் அப்படின்னா எஸ் I am ready அப்படின்னு அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பணத்தை ஈர்க்க தேவையான சரியான ஆழமான eerppu vithi சம்பந்தமான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் எஸ் எஸ் பாலா. நன்றி.